கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் முன்மாரி பின்மாரியோடு உங்களிடத்துல வருவார். தேவன் முன்மாரியோடும் பின்மாரியோடும் உங்களை சந்திப்பார். இன்னைக்கு அதான் வார்த்தை. ஓசியா எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 3ஆவது வசனம் பாருங்க. அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல இருக்கும். அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியை போலவும் நம்மிடத்தில் வருவார். அப்போ கர்த்தர் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வருவார். சகேயுவை தேடி இயேசு போனார்ல, இன்றைக்கு நான் உன் வீட்டுல தங்கணும். அதே போல கர்த்தர் முன்மாரியோடும் பின்மாரியோடும் வருவார். இது ஒரு வித்தியாசமான பகுதி பாருங்க. முன்மாரினா இஸ்ரவேல் நாட்டுல மழை பெய்யும், அதாவது முன்மாரி விதை விதைக்கிற காலத்தை குறிக்கிறது. பின்மாரி அறுவடை டைம்ல செய்கிற மழை. அப்போ உங்களுக்கு விதைக்கும் போதும், அதாவது நீங்க செய்கிற எந்த செயல்லையும் கர்த்தர் அவர் தம்முடைய மழையை கொடுத்து ஆசீர்வதிப்பார். அதனுடைய பலனை பெறும்போதும் ஆசீர்வாதம் உங்களை தொடரும். அதனால நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் பார்த்து கொள்வார். அறுவடை மழையை அழகா கொடுப்பார். ஏன்னா தேசத்துல உங்களை நிலைத்திருக்க பண்ணுகிற கர்த்தர் ஆசீர்வாத மழையை கொடுப்பார். சம்பூர்ண மழையை பொழிய பண்ணுவார். இப்படியெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமா சொல்றேன், உங்க கை வறண்டு போவதில்லை. நிச்சயமாக உங்க கரங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட கரங்களா இருக்கும். ஏன்னா உபாகமம் 8ஆவது அதிகாரத்துல ரொம்ப வேற ஒரு கோணத்துல சொல்லி பாருங்க. இந்த முன்மாரிக்கும் பின்மாரிக்கும் எவ்வளவு அழகா சொல்லி, உன் தேவனாய கர்த்தர் உன்னை இந்த நல்ல தேசத்தில் பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்கும் மலைகளும் உள்ள புறப்படுகிற ஆறுகளும் உள்ள தேசம், அந்த மாதுளம் செடிகளும் ஒலிவ மரமும் எண்ணெய் உள்ள தேசம். எவ்வளவு அழகான தேசம். அப்படி உங்க வீட்டை செழிப்பாய் வைத்து ஆசீர்வதிப்பார்கள். அல்ல தகப்பனே, இந்த வாக்கு தத்தத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும் அல்ல, எங்களுக்கும் முன்மாரி பின்மாரியை கொடுத்து ஈசாக்கு விதை விதைத்தான் 100 மடங்கு பலன் பெற்றான். அப்படி பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.